கொஞ்சம் தள்ளி நின்னு சாமி ஆடுங்க.
கருப்பசாமி ஆடும் போது எல்லாம் கை தட்டுங்க,
கை தட்டி விசில் அடிங்க.
பெண்கள் எல்லாம் குளம் போட்டு நம்ம கருப்பசாமி நம்ம ஊருக்கு வந்திருக்குது. அதெல்லாம் ஆளவ வந்து கை தட்டுங்க. ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் எல்லாம் கை தட்டுங்க,
அதான் கை தட்டி விசில் அடிங்க பாப்பா.
விசில் அடிங்க. ஏய் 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 ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய்.
புடி சாமி, புடி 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 புடி, விட்டுறாத.
சாமி பிடிங்க, சாமி பிடிங்க,
கொண்டு போ, அங்க கொண்டு போங்க, அங்க கொண்டு போங்க. புடி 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 புடிங்க, அட புடிங்க, புடி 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 புடி, நெருப்பு நெருப்பு நெருப்பு, புடி, விட்டுறாத விட்டுறாத, புடி புடி, விட்டுறாத விட்டுறாத, புடி புடிங்க புடிங்க.
பிடிங்க, பிடிங்க. ஏய் சுரேஷ் புடா, டேய் புடா,
நெருப்பு பக்கத்துல பார்த்து பார்த்து பிடிங்க, பக்கத்துல நெருப்பு.
பார்த்து பிடிங்க.
சாமிகளுக்கு துண்ணீர் போட்டு நிப்பாட்டுங்க.
ஆனா திடீர்னு போனவன இருங்க. ஏன் யாருக்கு?
இல்ல அவங்களுக்கு வரல, பிள்ளைகளுக்கு சாமி கும்பிட்டு போறாங்க. அண்ணே
அண்ணே அப்படியே சாமியை மெதுவா விடுங்க, மெதுவா விடுங்க சாமியை. அப்படியே சா அண்ணே இருங்க, அப்படி சாமி மெதுவா விடுங்க, மெதுவா விடுங்க, மெதுவா விடுங்க, மெதுவா விடுங்க.
அண்ணே, மெது மெது மெதுவா விடுங்க, மெதுவா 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 மெதுவா.
ஆ ஆ
ஆ
மத்தியில் எத்த கடி பொறுமை சாமி, பொறுமையா ஆடி வா. ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஆ ஏய் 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 ஆ ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏய் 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 ஏய்.
புடி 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 விட்டாத புடி விட்டாத புடிங்க புடிங்க அட புடிங்க புடிங்க புடிங்க. அண்ணா எலுமிச்சம்பழம் வைக்காத வைக்காத எலுமிச்சம்பழம் வைக்காத எலுமிச்சம்பழத்தை வைக்காதீங்க,
ஏன் எப்படி பண்ண வைக்காதீங்க?
வாயில வைக்காது யாரு,
வேணாம் வேணாம், சாமி கோழி காவாங்க, எப்படி பண்ண வைக்காதீங்க.
அதனால எலுமிச்சம்பழம் வைக்காதீங்க. கையை மட்டும் பிடிங்க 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 விட்டுறாதீங்க, பிடிங்க. எலுமிச்சம்பழம் வைக்காதீங்க. அருவாளை கையில் விடுங்க அண்ணே, அருவாளை கையில் கொடுத்துருங்க. அருவாளை வாங்க, பிடிங்க பிடிங்க. வாங்கண்ணே அண்ணே வாங்க வாங்க, மத்தியில் எத்தா கேடிங்க வாங்க.
புடிங்க. ஏங்க இளைஞர்கள்லாம்
அண்ணே செருப்பை கழட்டிட்டு பிடிங்க.
தம்பி அண்ணே புடிங்கண்ணே. கண்ணு பாத்தியில அப்படியே சாமி மெதுவா விடுங்க, அப்படியே சாமி மெதுவா விடுங்க, சாமி விட்டுருங்க.
விடுங்க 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 விடுங்க.
ஆ இப்பதான் ஆடட்டு, நம்ம ஊர்ல ஆடட்டு.
ஆடட்டு ஆடட்டு விடுங்க.
ஏன்னா நம்ம ஊர்ல போன வருஷமே nadakam நின்று போயிடுச்சுங்க. ஆனா பல கண்டிஷன் இருக்குது. ஆனா நம்ம அதெல்லாம் சரி பண்ணிடலாம். ஆமா.
நெருப்பு நெருப்பு இருக்கு, பார்த்து சூதானமா.
ஆ ஏய் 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 ஆ ஏய் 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 ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் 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 ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ
புடி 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 புடி. புடி புடி புடிங்க புடிங்க விட்டுறாதீங்க, புடிங்க புடிங்க அண்ணே, புடிங்க புடிங்க.
புடி புடி தம்பி, புடிங்க சாமி, புடிங்க. இப்ப சாமி அருவாமனையிலிருந்து
ஒவ்வொரு ஒவ்வொரு சாமியா.
சாமி பொறுமை சாமி.
இல்ல இல்ல அண்ணே, ஐவாடி ஐவாடி ஆ ஒவ்வொன்றா காய் வாங்க.
இப்ப எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஒவ்வொரு சாமியா
இப்ப சாமி வந்து அக்கில் இறங்க போகுது. அந்த சாமி கொடுங்க.
சொல்லுங்க.
தினேஷ், அந்த அருவா வாங்க.
சாமி மட்டும் அருவா ஏறி அறுப்பு நெருப்பு வந்து காய் வாங்கி உள்ள மூணு இல்ல இல்ல மெட்டு அது தெரியுது. ஒவ்வொரு சாமி ஒவ்வொன்றா கிடைக்குதுங்கிற.
இங்க இருங்க. சாமிக்கு டேபிள் மூணு ரூபா அப்படி வாங்கி வைங்க.
மூணாயிரம் ரூபாய்க்கு ஆள் இருக்கா?
இருக்கு அல்ல, நம்ம ஊர் பசங்க இருக்காங்களே.
சரி சரி, அந்த அந்த அருவா வாங்கிட்டு வாங்க.
தினேஷ், மூணு ரூபா வரிசையா புடி.
ஆ
மூ அண்ணே, நீ பேசிட்டே இருக்க புண்ணே. உன் கணக்கு பெரிய கணக்கா இருக்குது.
இங்கிட்டு அண்ணே அருவா மூணு கொண்டு தான் தெரியும். இங்கிட்டு இங்கிட்டு முன்னாடி கொண்டு
இல்ல முன்னாடி கொண்டாங்க. எல்லாரும் அப்படி முன்னாடி வாங்க.
எல்லாரும் வாங்க, இங்கிட்டு வாங்க. அருவா பிடிங்க. அந்த சாமி விட்டுருங்க போட்டேன்.
தினேஷ்
அண்ணே அண்ணே விட்டுருங்க விட்டுருங்க, பிடிங்க பிடிங்க.
அண்ணே, அண்ணே மூணு ரூபா. தினேஷ்
மூணா ஒவ்வொன்றா ஏழு பேர் ஆள்
ஆள் போதுனே, நம்ம ஆள் இருக்குது.
சரி பிடிங்க, மூணாயிரம் ரூபாய் இழுத்து பிடிங்க.
ஆள் இருக்குங்க. அண்ணே ஒவ்வொரு கருப்பும் வரட்டும். மூணு ரூபாயில பிடிக்க ஆள் இல்லையாட்டு இருக்குது.
அண்ணே அருவாள் கீழே இறக்கி பிடிங்க,
அறுபது கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க,
கீழே இறக்குங்க. பின்னாடி நான் அண்ணே இந்த குரு சட்டை போட்டிருக்காங்களா பின்னாடி நில்லுங்க, சாமியை தாங்கி பிடிக்கிற மாதிரி.
தினேஷ் அண்ணா அண்ணா எங்க இருங்க அண்ணே, எங்க இருங்க அண்ணா? அண்ணா கீழே உட்காராதீங்கண்ணே. அண்ணே சாமி தாங்கி பிடிக்க முடியாது.
அது அதை குடியா.
இங்க இருங்க. கருப்புசாமி இப்ப அக்கில இறங்கி அருவமலை ஏறி காவாங்க போகுது. தயவு செஞ்சு ஆண்கள் எல்லாம் விசிலடிங்க, பெண்கள் எல்லாம் குழவை போட்டு கை தட்டுங்க. ஆமா அண்ணா அறுபது லைட்டா இருக்குங்க அண்ணே, லைட்டா அறுபது வரைக்கும் பண்ணே. போ போ.
ஒரு சாமி அடி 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 ஒரு சாமி அடி. எல்லாரும் கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்க, விசில் அடிங்கப்பா. எல்லாரும் கை தட்டுங்க, விசில் அடி, விசில் அடிங்க, கொலை ஓடுங்கப்பா.
எல்லாம் கை தட்டுங்க, எல்லாம் விசிலடிங்க.
அடி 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 அடி.
ஏய் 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 சாமி பிடிக்காதீங்க.
பதத்தை பதத்தை வாங்குங்க, பதத்தை வாங்குங்க. பிடிங்க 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 பிடிங்க.
பதத்தை கையில பதத்தை பதத்தை வாங்கிடுங்க. ஆ ஏய் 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 ஆ ஏய் கை தட்டுங்க.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. எல்லாரும் கை தட்டுங்க.
எல்லாம் கை தட்டுங்க. புலா போடுங்க, புலா போடுங்க. ஆ கை கை தட்டுங்க, கை தட்டுங்க.
புடி புடி புடி. அறுபத்தி அறுபத்தி புடி.
ஆ ஆ கை தட்டு, கை தட்டுங்க. புலா போடுங்க, கை தட்டுங்க.
கொலை கை தட்டு.
ஆ கைதட்டுங்க, கைதட்டுங்க.
விசிலடி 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 கை தட்டுங்க.
ஏய் ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஏய். அது சாமி அப்படியே உள்ள கொண்டு வந்துருங்க. அப்படி தூக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க.
அப்படியே அழகா தூக்கிட்டு வாங்க. அப்படியே அழகா தூக்கிட்டு வாங்க.
அப்படி சாமி உள்ள தூக்கிட்டு வந்துருங்க.
அருவாள் கீழே வச்சுட்டு அழகா தூக்கிட்டு வாங்க.
ஆமா, அந்த கண்ணாடி காமி, கண்ணாடி காமி
அண்ணே அண்ணே சு தம்பி, அந்த அருவாள் கூட உள்ள வச்சு அடுத்த அருவாள் வாங்குங்க. அந்த அருவாள் உள்ள வச்சிருங்க.
கூப்பிடணும். அதனால எல்லாருமே விசில் அடிச்சு கை தட்டி சந்தோஷமா கருப்புசாமி கூப்பிடுவாங்க. ஆ ஏய் ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏய் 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 ஏ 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 ஆ ஏ ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஏ ஏ கைதட்டுங்க, கைதட்டுங்க, விசிலடிங்க. ஏ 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 கைதட்டு, கைதட்டுங்க,
கை தட்டு, கை தட்டு, விசிலடி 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 விசிலடி. புடி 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 புடி.
கைதட்டு, கைதட்டு, கைதட்டுங்க.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
அண்ணா அப்படியே சாமி சுத்தி, சாமி சுத்தி காமிங்க.
அப்படியே சுத்தி காமிங்க.
அப்படி சாமி சுத்திக்கங்க, சாமி சுத்துங்க, மெதுவா சுத்துங்க, மக்கள் பூரா காமிங்க.
அப்படியே மெல்ல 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 நல்லா சாமி நிமித்தி பண்ணு, நிமித்தி பண்ணி நட்டா நல்லா நிமித்தி பிடிங்க.
ஆ நிமித்தி பிடி சாமி, நிமித்தி பிடி. ஆ
கொலை ஓடு, கொலை ஓடு, கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு, கொலை ஓடுங்க.
ஏக்கா கொலை, ஏக்கோ ஐம்பது ரூபா காசு கொடுத்தாங்க, குளம் போடுங்க. நீங்க கம்முன்னு நிக்கிற நீ.
அப்படியே சுத்து, நல்லா சுத்துங்க.
ஆ
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. சாமி கை தட்டுங்க, கொலை ஓடுங்க. சந்தோஷமா இருக்கு சாமி. கை தட்டு.
ஏய் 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 ஆ போறா, ஏ போறா, அந்த ஏய் ஏய் அவனை வெறி.
கைதட்டு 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 கைதட்டு.
அப்படியே சாமி கொண்டாங்க, உள்ள கொண்டாங்க, உள்ள கொண்டாங்க.
அண்ணே, அந்த அறுவாள் கீழே வச்சுட்டு அப்படி ஒரு சாமி அழுகாம அழுகாம அண்ணே, கண்ணாடி எடுத்து காட்டுங்கண்ணே, கோச்சுக்காம அந்த கரையை திருத்துங்கண்ணே சுபாஷ், அந்த கரை திருத்து நல்லா இருக்கு.
ஆமா, எனக்கு எனக்கு நானே சாமி,
புடி புடி விட்டுறாத. சீனி என்ன அத்துப்பட்ட போ.
எனக்கெல்லாம் சாமி வராது.
அந்த கருப்புசாமி விட்டா ஓடி போயிடும், பிடிச்சிங்க.
எல்லாம் கை தட்டுங்க. ஆ ஆ அப்படியா போடுறா. ஆ ஏ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஏ ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ போடுறா. ஏ ஏ மூர்த்தி போடுறா.
ஓட்டு கைதட்டு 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 கைதட்டு. விசிலடி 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 விசிலடி. கொலை விடுங்க. எல்லாம் கைதட்டு, ஜோரா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க.
கை தட்டுங்க.
அப்படியே சுத்தி காட்டுங்க, அப்படியே சுத்தி காட்டுங்க.
அப்படியே சுத்துங்க, அப்படியே சுத்துங்க. ஆ
கைதட்டு கைதட்டு கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டுங்க.
கை தட்டு, கை தட்டுங்க.
விசில் அடிங்க, எல்லாம் விசில் அடிங்க, விசில் அடிங்க. அருவா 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 அருவா. கைதட்டு கைதட்டு கைதட்டுங்க.
எல்லாம் கை தட்டுங்க. அப்படியே.
ஏய் ஏய் ஏய், சுத்தி காட்டு, சுத்தி காட்டுங்க, சுத்தி காட்டுங்க.
ஏய், ஏய், ஏய்.
ஏய் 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 ஏய். கைதட்டு கைதட்டு கைதட்டு, விசில் அடிங்க.
அங்க வாங்க. அப்படியே அருவாளை கொடுத்து அப்படியே சாமி அழகா தூக்கிட்டு வாங்க. அருவா காட்டுங்க.
அப்படியே சாமி சாமி உள்ள போட்டு, சாமி உள்ள போட்டு.
அப்படியே அழகா தூக்கிட்டு வாங்க. தூக்கிட்டு வந்துருங்க, கீழே விட்டுறாதீங்க. அ- அங்க வா, அங்க வா. மைக்கை தட்டி விட்டுற போறாங்க.